அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் நம் பண்டை உணவை வைத்து ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த ஆராய்ச்சியின் முடிவில் அந்த ஆய்வறிக்கையை பார்த்துவிட்டு அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? தென்னிந்தியர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் கடவுள்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? தமிழனின் பண்டை உணவான பழைய சோறு தான் அவர்கள் வியப்பிற்கு காரணம். ஆராய்ச்சியில் பழைய சோற்றில் என்னென்ன சக்திகள் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறது, உடல் சோர்வை போக்குகிறது, உடலில் உள்ள அணுச்சிதைவுகளை தடுக்கிறது, உடல் சூட்டை தணிக்கிறது, வயிற்றில் உள்ள பழைய கழிவுகளை விரைந்து வெளியேற்றுகிறது, உற்சாகமான மனநிலையை தருகிறது. வெயில் காலங்களில் மட்டுமல்ல, அனைத்து நாட்களிலும் சாப்பிடுவதற்கேற்ற அருமையான உணவு பழைய சோறு என்று பலவிதமான நன்மைகளை பட்டியலிட்டனர். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்ததும் how to make palaya sooru என்று அமெரிக்கர்கள் இந்திய நண்பர்களிடமும் இணையத்தில் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டனர். ஆனால் நாம் தான் இதை தின்னால் சளி பிடிக்கும், உடல் குண்டாகிவிடும் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு பழையதை பழித்து வருகிறோம். அது பெரிய தவறு. இனியாவது குப்பையுணவான பர்கரையும் பீட்சாவையும் புரோட்டாவையும் தேடி அலைவதை நிறுத்துவோம். உடல் நலத்தை பேணுவோம்.